Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை கடையெல்லாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேவையான தண்ணி சேர்த்து திட்டமாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிறைய சேர்த்துனா தண்ணியாக இருக்கும். தக்காளி நல்லா ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு 5-6 பச்சை மிளகா, ஒரு 4 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து ஒரு அரைப்பதம் கொதி வந்த உடனே வச்சுக்கலாம். இது முருங்கைக்கீரை தான் கொதி அரைப்பதம் வந்த உடனே வேக வைக்கணும். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை நல்லா வேகணும். அதனால் கீரை கொதி வந்த உடனே பொன்னாங்கண்ணி கீரையும் சீக்கிரம் வந்துடும். அதுக்கிடையில் மிளகு ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து அது நல்லா மிக்சியில் போட்டு இதில் அடிச்சுக்கலாம். சீரகம் ஒரு 10 பல் பூண்டு உரித்து அதையும் மூணுத்தையும் நல்லா நசுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் கீரை. கீரையை நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி ஒரு 4-5 தடவை கழுவி வச்சுக்கணும். மருந்து அடிச்சுப்பாங்க, மண் இருக்கும், அதெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ கீரை வெந்துட்டுது. இப்போ இடித்து வச்ச மிளகு சீரகம் பூண்டு இப்போ சேர்த்து சும்மா ஒரு நிமிஷம் கூட வேண்டாம், அதுக்குள்ளேயே நல்லா ஒரு கொதி வந்த உடனே எடுத்து அந்த தண்ணியை இருத்துட்டு கடைஞ்சிக்கலாம். இது கொத்து உள்ள சட்டின்றதுனால இதை நான் மத்திலே கடைஞ்சிட்டேன் நல்லா. மிக்சியில் போட்டிங்கன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. ரொம்ப நைஸாகிடும், பார்க்கவும் சாப்பிடவும் டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். இப்போ எவ்வளோ தண்ணியோ அந்த தண்ணி தான், அந்த அதில் இருந்த தண்ணியை தான் நான் ஊற்றிருக்கேன். மீதி தண்ணி இருந்ததுன்னா அதை நம்ம வந்து சாதத்தில் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு திக்னஸாக வச்சுக்கலாம் கீரையை. இப்போ கடுகு சீரகம் காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டா சூப்பரான பொன்னாங்கண்ணி கீரை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.